இந்த பக்கம் போக கூடாது, அந்த சைடுல போகணும் வா.
இல்லப்பா, போறதான் போறோம். அரவிந்துக்கு பழம் வாங்கிட்டு போவோமா?
ஏற்கனவே அங்க நிறைய பழம் இருக்கு, இதுல நீ வேற வாங்கி கொடுக்குறியா? அவன் எதுவுமே சாப்பிட்றது இல்ல, அப்படியே தான் வச்சிட்டு இருக்கான்.
இல்லப்பா, போறதான் போறோம், இரு வாங்கிட்டு வந்துடுறேன்.
சொன்னாலே கேட்க மாட்டேன். சரி வாங்க.
அண்ணா பழம் தான் வேணும். அண்ணா இருக்க எல்லா பழத்துலையும் ஒவ்வொரு கிலோ கொடுத்துருங்கண்ணா.
ஏய் இருக்கிற பழமெல்லாமா? ஏய் அதெல்லாம் வேண்டாம், அவன் சாப்பிட மாட்டான்.
பாய்சன் சாப்பிட்டது அவனுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குல்ல, அதான் சரி எல்லா ஃப்ரூட்ஸும் வாங்கினா சாப்பிட்டா ஹெல்த்தியாக இருக்கும்ல, அதான்.
என்னமோ ஒண்ணு. சரி வாங்க.
இந்த பக்கெட்ல எல்லா பழமுமே இருக்கு. நம்ம கடையில இருக்கிறது கிவியில இருந்து டிராகன் ஃப்ரூட்ல இருந்து எல்லா ஃப்ரூட்டுமே இருக்கு. இத வாங்கிக்கிறீங்களா? ஆ சரி, அதையே கொடுத்துருங்க. எவ்வளவு வரும்? மொத்தமா பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூறு ரூபா வரும்.
ஆயிரத்தி இருநூறா? ஐயோ அவ்வளோக்கெல்லாம் வேண்டாம், ஒரு நூறு இருநூறுனா பரவாயில்ல, ஆயிரத்தி இருநூறுவா சொல்றீங்க?
அக்கா அக்கா இதுல எல்லாமே ஒவ்வொரு கிலோ போட்டிருக்கோம்க்கா. ஒவ்வொரு கிலோ நூறு நூத்தி எண்பதுக்கா வரும் ஒவ்வொரு பழமும். நாங்க இது பல்கா கொடுக்கறதுனால ரேட் கம்மி பண்ணி கொடுத்துருக்கோம்.
அவ்வளோக்கெல்லாம் வேணாம், வெறும் இரநூறு ரூபாய்க்கு கொடுங்க போதும்.
அண்ணா பரவாயில்ல, அதையே கொடுங்க.
ஏய் ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு அவன் சாப்பிட மாட்டான்டி, பழம் கெட்டு போயிடும்.
கம்முன்னு இரு. என்னங்க அண்ணே,
இல்ல நீ பாட்டுக்கு இவ்வளோ வாங்குற, அவன் பாரு உன்னை திட்ட போறான், எதுக்கு இவ்வளோ வாங்கினேன்னு.
இதுல என்ன இருக்கு, எவ்வளவோ சம்பாதிக்கிறேன், இதுல என்ன குறைஞ்சா போயிட போறேன்.
ஏய் அன்னைக்கே நம்ம ஊர்ல உள்ளவங்க எல்லாரும் வாங்கிட்டு வந்த பழத்தை நானும் அத்தையும் தான் உரிச்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம். அவன் எதுவுமே சாப்பிடல, எரியுது எரியுதுன்னு. அதனால தான் சொன்னேன்.
சரி, சாப்பிட்றேன்னா சாப்பிடலையோ, எனக்கு வாங்கி தரணும்னு தோணுச்சு அதான்.
சரிம்மா உன் விருப்பம். வேற எதுவும் வாங்கணுமா அவனுக்கு?
வேற ஹார்லிக்ஸ் பூஸ்ட் இந்த மாதிரி ஏதாவது டப்பா வாங்குவோமா?
ஏ அதெல்லாம் டாக்டர்ஸ்கிட்ட கேட்டுட்டு தான் கொடுக்கணும், நம்ம எதுவும் கொடுக்க முடியாது. அவங்க கிட்ட கேட்டுட்டு வேணா வாங்கி கொடுக்கலாம். சரியா? அங்கேயே மெடிக்கல்லாம் இருக்கு.
ஓ சரி சரி,
சரி வா போலாம்.
லைலு பேபி, லைலு பேபி,
வந்துட்டேன்.
சீக்கிரம் வாமா, டைம் ஆயிடுச்சு.
ம் இந்த வந்துட்டேன்.
லைலு, இதுல முப்பதாயிரம் ரூபா இருக்குதானே? ஆ,
ம் அதில் முப்பதாயிரம் ரூபாய் இருக்கு.
ஏன்னா மாசமே இருபதாயிரம் ரூபாய் டியூ கட்டணும். அதுவும் இல்லாம வீட்டுக்கு மல்லிகை ஜாமான்லாம் வாங்கி போடணும். அதுவும் இல்லாம உன்னை அழகுபடுத்தணும். அதனால ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கணும், சரியா?
ம்
அதுவும் இல்லாம உனக்கு மாடர்ன் மாடர்ன் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வாங்கணும். அதனால இதெல்லாம் நான் செலவு பண்ணி உனக்காக வாங்கிட்டு வரேன்.
ம்
நான் போயிட்டு வந்த உடனேயும் நம்ம ரெண்டு பேரும் வெளியே போறோம். வெளியே மட்டன் பிரியாணி சாப்பிட்றோம். இன்னைக்கு ஃபுல்லா ஒரு நாலஞ்சு படத்துக்கு போறோம். ராத்திரி வீட்டுக்கு வாரோம். அப்புறம் ஜகஜா ஜகஜா ஜகஜா.
சச்ச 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 எடுபட்ட பைய கொசு வீடு முழுக்க சுத்துது. ச்சீ, கொசு மருந்தை வாங்கி வீட்டு முழுக்க அடிச்சு விடணும்.
அம்மா, என் லைலு பேபி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், என்னம்மா வார்த்தை பேசிக்கிட்டு இருக்கா கொசு கிசுன்னு?
ஏண்டா நீ ரயிலு கிட்ட பேசு, இல்ல ரயிலு கிட்டே கூட போய் பேசு, எனக்கு என்ன வந்துச்சு? நான் கொசு கடிக்குதேன்னு சொல்லிட்டு கொசுவை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன் நீங்க என்ன கொசுவா?
ஏறுமா, உனக்கு ஓவரா தான் போய்கிட்டு இருக்கு. இது உனக்கு நல்லதுக்குல்ல சொல்லிட்டேன்.
கூட இருக்க சாக்கடையை விட்டுட்டேன், நம்மள போட்டு அடப்பு எடுக்கிறாங்களா.
அசோக், உங்க அம்மா பேசுறது சரியே இல்ல சொல்லிட்டேன். இப்படியே போய்கிட்டு இருந்துச்சு அப்புறம் இந்த வீடே ரெண்டா பிரிச்சிருவேன்.
லைலு பேபி, அது ஒரு லூசு கிளவிடா. நீ அதெல்லாம் பத்தி கண்டுக்கவே கண்டுக்காத, சரியா? நீ என்னோட ஏஞ்சல்டா, ஏஞ்சல். உன்னை நான் எப்படி பாத்துக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன், நீ இப்பதான்.
அதெல்லாம் கிடக்கட்டும், நீயும் நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன். வீட்லயே தான் இருக்க, வேலைக்கு எப்பதான் போவ?
அது அது வந்து லைலு பேபி, இப்ப நான் ஹனிமூன் லீவ்ல இருக்கேன்டா. நமக்கு கல்யாணம் ஆயிருக்கு. இந்த நேரத்துல போய் வேலை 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 வேலையை விட எனக்கு என் பேபி நீ தான்டா முக்கியம். அதுவும் இல்லாம அவன் இந்த அழகை ஆராதிக்க தெரியாதவன். அந்த அரவிந்த் பையன் அவனா இருந்தான்னு வச்சுக்கவே வேலை தான் முக்கியம்னு உன்னைய விட்டுவிட்டு ஓடிடுவான். ஆனா நான் அப்படி கிடையாது. உன்னை சந்தோஷமா வச்சுக்கணும், சின்ன சின்ன விஷயத்துல கூட உன்னை சந்தோஷமா வச்சுக்கணும்னு தான் என் பொழப்ப கெடுத்துட்டு இங்க வந்து உனக்காக உட்காந்துருக்கேன். இப்ப சொன்னீன்னா கூட நான் வேலைக்கு போயிருவேன். ஆனா எனக்கு என் சந்தோஷத்தை விட, என் வேலை வெட்டியை விட எனக்கு நீ தான் பெருசு.
உன்ன மாதிரி ஒருத்தர் எனக்கு கணவரா கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் அசோக்.
பூவை சூடி பொட்டும் வைக்க மாமன் உண்டு நானே நானே, உள்ளம் தன்னில் கொள்ளை கொண்ட கல்வன் இங்கு நானே நானே. ஐயோ சிரிக்கிறாளே, சிரிப்பால அடிக்கிறாளே, சிரிக்காதே சிரிக்காதே சிரிப்பாலே என்னை அடிக்காதே. ஐயோ, இன்னைக்கு எதையோ ஒண்ணு சொல்லி சமாளிச்சிட்டோம். இனி வருங்காலத்தை எப்படி சமாளிக்க போறோமோ. ஐயோ, இவன் அந்த அளவுக்கு பண்ணிட்டானாமா?
ஊரே சிரிப்பா சிரிச்சு போச்சுடா அந்த பயலால. எப்படியோ அவங்க கூட எல்லாம் சகவாசமே வச்சுக்காத, சரியா?
ஆ சரிம்மா. ஆனாலும் இந்த அசோக்குக்கு கொழுப்பு தான் பாரு.
அதுதான் நான் இன்னும் போய் அவனை ஒரு எட்டு பார்க்கல. பார்த்தனா புடிச்சு நாலு போட்டு போட்டு சாத்து சாத்துன்னு சாத்தி போடுவேன். இதுலயும் உங்க பெரியம்மானா அவனை விட்டு கொடுக்காம பேசிக்கிட்டு கிடக்குது. அதுதான் எனக்கு கோவம். அன்னைக்கு சாப்பாடு கொண்டு போகும்போது கூட பையனை போலீஸ்ல போ கூட்டிட்டு போனாங்க, என்னாச்சும் ஏதாச்சும் பதறிக்கிட்டு கிடக்குது. போய் தொலைட்டுமே விடுக்கானா அது கேட்க மாட்டேங்கிறா. அதுவும் இவளுக்கெல்லாம் இது வேணும், இதுக்கு மேலே வேணும். இப்படியாப்பட்ட மருமகம் வரும்போது இவ இந்த ஆட்டம் ஆடுறா. இன்னும் கொஞ்சம் நல்ல மருமகம் வந்தா உங்க பெரியம்மாவெல்லாம் கையில பிடிக்க முடியாது.
சரி விடுமா, அவங்களும் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு இருக்கதான் அவன் ஒருத்தன் தானே.
மதிக்கிற பையனா இருந்தா பிரச்சனை இல்லடா. பெத்தவ வச்சு கேட்காம மதிக்காதவனை போய் எதுக்கு தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடணும்னு தான் நான் கேட்கிறேன். இப்ப நீ எல்லாம் இருந்த அந்த பிள்ளை போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனுச்சு, இதுக்குன்னு நீ என்ன கூட்டிக்கிட்டா வந்த? நீ பாட்டுக்கு உன் வேலை ஒண்ணு உன் பொழப்பு ஒண்ணுன்னு இல்லையா? அவனுக்குலாம் இப்ப தெரியாது, வருங்காலத்துல தெரியும் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ. போ.
ம் சரி விடுமா.
வயசு பையன் வந்தமா ரெண்டு நாள் இருந்தமா ஊரை பக்கம் பார்த்து போனமான்னு இல்லாம இவன் பாட்டுக்கு இங்கேயே இருப்பான் போல இருக்கு. இவ்வளவு ஒரு வார்த்தை சொல்றாளா வைக்கிறாளா? இந்த பையனும் கண்டுக்காம எனக்கு என்ன வந்துச்சுன்னு அவன் பாட்டுக்கு பொழப்பே முக்கியம்னு சொல்லிட்டு காட்டுல ஓடிக்கிறான். இவன் வீடே கதின்னு கிடக்குறான். ம் வாடி வா, இன்ன வரைக்கும் ஒன்னாதான் கூப்பிடுவோம்னு நினைச்சேன். என்னடி நடக்குது வீட்டுல?
என்ன நடக்குது?
எதுக்கு கத்துற? எதுக்குடி கத்துற?
என்ன
இங்க பாரு, வீட்டுல ஒரு வயசு பையன் வந்து இருக்கக்கூடாது. நீ இருக்க, எல்லாரும் இருக்கோம், அதெல்லாம் தப்பு. அவனை ஊரை பக்கம் பார்த்து கிளம்ப சொல்லு. இருந்தோ மருந்தோ மூணு நாள் தான் வந்தோமா, ரெண்டு நாள் இருந்தோமா போனோமான்னு இருக்கணும். வந்து ஒரு வாரம் ஆச்சு, இன்ன வரைக்கும் போகாம இருக்கிறான். என்ன இவன் போவானா இல்லை இங்கேயே தான் இருப்பானா?
உங்களுக்கு என்ன பிரச்சனை அவன் இருக்கிறதுக்கு? நீங்களா ஆக்கி போடுறீங்க, நான் தானே ஆக்கி போடுறேன். என் புருஷன் தானே சம்பாதிக்கிறாரு, என்னமோ நீங்க சம்பாரிச்சு போட்டுன்னு ஆக்கிரமே பேசுறீங்க.
இப்ப சிதுக்கடி கத்துற, காதுல விழுகிறதுக்கா?
அந்த பயம் இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு அவர் வரட்டும், வந்தோடனே நான் பேசிக்கிறேன்.
ஐயோ, இப்ப என்னடி சொன்னேன்? அவன்கிட்ட சொன்னேன், அவன் என்கிட்ட சண்டைக்கு வருவான்டி.
யாரும் வந்துடக்கூடாது, யாருக்கும் எதுவும் செஞ்சிடக்கூடாது. அடிச்சுக்கிட்டு தான் கிடக்குறீங்க. போகும்போது என்ன எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டா போக போறீங்க? இன்னும் ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா தான் இருப்பீங்க. அதுக்குள்ள எதுக்கு தான் இப்படி பண்றீங்கன்னு தெரியல.
ஐயோ ஐயோ அம்மா அம்மா வாய பாரு. ஐயோ அப்பா, என்னமோ பண்ணுங்க சாமி, நான் சொல்ல வேண்டிய கடமைக்கு சொல்லிட்டேன்.
கிழவிக்கு யாருக்கும் எதுவும் செஞ்சிடக்கூடாது, ஆனா மற்றவங்க நமக்கு செய்யலாம், அதை வாங்கிக்கலாம். திருப்பி செஞ்சா மட்டும் கஷ்டமா இருக்கும். இங்கே நம்ம வீட்டில் என்ன பொம்பளை பிள்ளைங்களா இருக்குது? வயசு பையன் இருக்கிறான், வயசு பையன் இருக்கான்னு அவன் பாட்டுக்கு செவனேன்னு ஒரு பொக்குன்னு இருக்கான். இதுல என்னதான் வருதுன்னு தெரியல.
வாங்க லாயர் வாங்க.
என்னண்ணே திடுதிப்புன்னு வாங்க, உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசணும், அதுவும் சொத்து பத்திரத்தெல்லாம் வந்துட்டு இது பண்ணணும்னு சொன்னீங்க. என்னாச்சு திடீர்னு?
இல்லைங்க, சொத்தெல்லாம் மாற்றி எழுதலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கோம், அதான்.
என்ன எல்லாமே பொண்ணு பேர்லேயே மாற்றி எழுதுறீங்களா?
இல்லைங்க, இல்லை கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள்லாம் மாற்றினாதான் நல்லதுன்னு எங்களுக்கு சரிப்பட்டுச்சு.
பின்ன
அதான் என் சொத்துல முக்காவாசி மட்டும் ஆசிரமங்களுக்கு எழுதி வைக்கலான் இருக்கேன்.
முக்காவாசியா? ஏங்க ஏற்கனவே உங்ககிட்ட ஐம்பது ஏக்கர் இருக்கு, அதுல முக்காவாசினா என்னங்க பேசிட்டு இருக்கீங்க?
மனசே சரியில்லைங்க, அதான் எதையாவது செஞ்சா கொஞ்சம் நிம்மதியாக இருக்குன்னு தான்.
முக்காவாசி அங்க எழுதி வச்சுட்டு பின்னாடி என்ன பண்ணுவீங்க?
எங்களுக்கு என்னங்க, கடைசி காலம் எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிச்சாச்சு, நாங்கள் என்ன புதுசாக அனுபவிக்கிறதுக்கு இருக்கு? அதான் எல்லாத்தையும் விற்றுட்டு காசி ராமேஸ்வரனும் போகலான்னு முடிவு பண்ணிட்டோம்.
ஏங்க அவன் அவன் இந்த ப இந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு தாங்க அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், ராத்திரி பகல் தூங்காம சாப்பிடாம கூட. நீங்க என்னங்க திடுதுப்புன்னு இப்படி சொல்றீங்க?
சேர்த்து வச்சு என்னங்க பிரயோஜனம் சொல்லுங்க பார்ப்போம். யாருக்காக சேர்த்து வைக்கணும்னு சொல்லுங்க.
அதான் உங்க பொண்ணு இருக்காங்களே.
இருந்தா இப்ப இல்லை.
அதான் மொத்தமாக எல்லாத்தையும் எழுதிடலான்னு பார்த்தேன். ஆனால் கடைசி காலத்தில் நம்ம யாருக்குமே பாரமாக இருந்துடக்கூடாதே. ஆனால் எங்களுக்குன்னு ஒரு கால்வாசி விற்று எங்களுக்குன்னு வச்சுக்கலான்னு தான் முடிவு பண்ணியிருக்கேன். அதுக்கு தான் உங்களை வர சொன்னேன்.
சார், எதையும் வந்து ஒரு விரக்தியில் எடுக்கிற முடிவு சரியாக இருக்காது. கொஞ்சமாவது யோசிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எழுதுனதுக்கப்புறம் மாற்றவும் முடியாது.
இல்லைங்க, நான் ஒரு தடவை முடிவு பண்ணால் முடிவு பண்ணது தான். என்றைக்குமே யார் நமக்கு கூட வருவா அப்படின்றது தெரியாது. ஆனால் நம்ம நல்லபடியாக வளர்த்து அவங்கள கரை சேர்க்கணும்னு எல்லாம் பண்ணியும் கடைசியில் நம்ம முக்கியம் இல்லை, பாதியில் வந்தவனா முக்கியம்னு நம்மளை தூக்கி வீசி போட்டு போகிறாங்களே, அதுக்கப்புறம் எப்படிங்க நம்மளும் தூக்கி வீசணும்ல. அதான் டா டா வக்கீல் வந்திருக்காரு, தண்ணி எடுத்துட்டு வா.
இந்தாங்கப்பா.
என்னங்க இவர் எப்படி சொல்கிறாரு? உங்களுக்கு இதில் சம்மதமா?
சம்மதம் தான்பா. என்ன பண்றது, பெத்தவ நான் பிராயச்சித்தம் பண்ணி தானே ஆகணும். அதுக்கு தான்.
சரி சார், வாங்க அது கையெழுத்து போடுங்க. நீங்கள் சொன்னபடி மொத்த சொத்து லிஸ்ட்டு எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். அதில் வந்து முக்கியமான ரோட்டில் இருக்கிறத மட்டும் உங்களுக்குன்னு வச்சுருக்கேன். இந்த உள்ளுக்குள்ளே ஊருக்குள்ளே இருக்கிறது எல்லாமே வந்துட்டு அங்கே அவங்களுக்குன்னு எழுதி வச்சுட்டேன்.
நம்மளோடமே என்னப்பா விற்க தானே போகிறோம்.
ஆனால் ஒன்று, மறுபடியும் உங்கள் பொண்ணு வந்தால் சேர்த்துக்க மாட்டீங்களா என்ன?
வேண்டாயா, அவ வேண்டாம் வேண்டான்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் தானே இப்படி ஒரு முடிவு.
அடடே அமுலு, வாமா வா. எத்தனை மாசம் ஆகி போச்சு, வருஷமே ஆயிருக்குமே. ஊர் பக்கமே வரணுன்ற எண்ணமே இல்லாத அளவுக்கு அங்கேயே இருந்துட்டேன். நம்ம அரவிந்த் அந்த மெட்ராஸ் வேலையில செலக்ட் ஆகும்போது நீயும் அரவிந்த் கூடவே செலக்ட் ஆன. அப்புறம் தான் இந்த பையனை அங்கிட்டு வரமாட்டேன்ட்டானே எங்களை விட்டுட்டு. அதுக்கப்புறம் அவன் இங்கேயே சூழில் சேர்ந்துட்டான். நீ அங்கிட்டே இருந்துட்ட. அதுக்கப்புறம் இங்கிட்டு வ அப்ப அப்ப வர்றது. இப்பதான் இங்க வரணும்னு உனக்கு தோணி இருக்குல்ல? இல்ல
எப்படி இருக்க அம்லு?
நான் இருக்கேன், நீ எப்படி இருக்க?
இருக்கேன்.
இந்தா உனக்காக வாங்கினது.
டேய், சும்மா ஏதோ இரநூறுவா முந்நூறுவாய்க்கு பழம் வாங்குடினா ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு பழத்தை வாங்கிட்டு வந்திருக்கா. அதுவும் எல்லாம் ஒவ்வொரு கிலோவா. நீ இவ்வளவும் சாப்பிட மாட்டேன்னு சொல்றேன், கேட்கவே மாட்டேன்ட்டா.
ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு நம்ம புள்ள பழம் வாங்கினாளா? அட பாவத்து, அப்ப இருநூறு ரூபா கேட்டு அதுக்கு காசு இல்லைன்ட்டா, ஆத்தா கறி கொடுக்க கூடாதுன்ட்டா. இப்ப பழம் வாங்க மட்டும் எங்கிட்ட இருந்து காசு வந்திருக்கும்? என்ன பண்றாங்க இவங்க? ஏய், எதுக்குப்பா இவ்வளோ பழம்? நாங்க என்ன சாப்பிடவா போறேன்?
இல்லை, பாய்சன் சாப்பிட்டதுக்கு அதுக்கும் உடம்பு வீக்காக இருக்கும்ல, அதான்.
இப்போ அதெல்லாம் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் டேப்லெட்ஸ் எல்லாம் சாப்பிடுவோம், இப்போ பரவாயில்ல.
மறு பரப்பு பொழைச்சி வந்திருக்காமா. எனக்கு உனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு கேட்டோன்னுமே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
இப்ப பரவாயில்ல, நல்லாவே இருக்கேன். எங்கம்மா ஆறுமுகத்தை ஆளையே காணா?
இல்லைனே, நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ண சொல்லிட்டாங்க. அதுக்கு அமௌண்ட் கட்டணும். அதை எவ்வளோ என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வாயா அப்படின்னு அதான் அங்கே போயிருக்காரு.
அப்படியா? சரி சரி சரி.
ஏன் அத்தை, மெடிக்கலில் குளுக்கோஸ் பாட்டில் ஒரு ரெண்டு பாட்டில் இங்கே உள்ளே தான் இருக்கு. அதை ட்ரிப்ஸ் போடவே இல்லைல்ல அவங்க?
இல்லைம்மா, அதெல்லாம் போடலை.
அதை வேற சொல்லவே இல்லையே.
அட நீ வந்தானே தான் எனக்கும் தெரிஞ்சுது.
வாங்கத்த, அதுக்கும் போய் சொல்லிட்டு வந்துடுவோம்.
சரி வா, போயிட்டு வந்துடுவோம். எம்மாடி எப்பா இருக்கீங்களா? நான் தான் வந்துடுறேன்.
ஆ சரிம்மா.
நீ பேசிட்டு இருந்த வந்துடுறேன்.
வாங்க, உங்களுக்கும் காப்பி எதுவும் வாங்கி தரேன்.
இருக்கட்டுக்கா, நாங்கள் தான் வரும்போது குடிச்சிட்டு தான் வந்தோம். உட்காந்துருக்கோம், நீங்க போயிட்டு வாங்க. பையனா கெத்தா இருக்கணும், யாருக்காக நீ எதையும் சொல்ல இது பண்ணக்கூடாது, சரியா? ஆறு முகத்துக்கு போய் புள்ளையா பிறந்துட்டு நீ இந்த வேலை பார்த்துருக்க பாரு, அதான் எனக்கே தாங்க முடியல. ஆறு முகம்லாம் பாரு, உங்க அம்மா அடிக்காத அடியா, புரட்டாத பொராட்டா, எந்த இடம் யாரு இருக்கா எவன் இருக்கான்னு பாக்குறதுல அங்கேயே அப்பயே அடினா அடி, மிதினா மிதி, உதனா உத, அப்படி இருக்குது புள்ள. அந்த மாதிரி இருக்கிறாங்க. நீ என்னமோ அப்படி இல்லனே. சரி விடுப்பா, என்னதான் இருந்தாலும் நமக்கு பிடிச்ச கிறக்கம் நம்மள விட்டா போகும். எப்படி இருந்தாலும் சுத்தி சுத்தி இல்ல சொரட்டி அடிக்கும். அந்த மாதிரி நினைச்சிட்டு விடு விடு, பாத்துக்கலாம். சரி வாப்பா, நம்மளும் அப்படி போய் உக்காந்துருப்போம். ஆ சரிண்ணே வாங்க. ஏய் எதுக்கு அழுகுற?
தெரியல, அதை ஒன்று பார்த்தனும் என்னை அறியாம ஒரு மாதிரி அழுகே வருது.
ஏய் எனக்கு ஒன்றும் இல்லை, நீ அழாத அமுலு.
ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்த?
அது ஏதோ பைத்தியக்கார மாதிரி முடிவு எடுத்துட்டேன். ஏய் லூசு, எனக்கு ஒன்றும் இல்லை, நீ அழாத.
கல்யாணம் ஆயிருச்சுன்னு அம்மா சொன்னாங்க. இப்படி அவனை நினைச்சு பார்க்கல.
சரி, அது ஏதோ நடக்க வேண்டியது நடந்துடுச்சு, என்னைய விடு. உன் லைஃப் எப்படி போயிட்டு இருக்கு? ஒர்க்லாம் எப்படி போகுது?
ம், அதெல்லாம் போதும்.
என்ன ஒரு தீபாவளி பொங்கல் எந்த விசேஷம் திருவிழாவுக்கு கூட ஊர் பக்கமே வர மாட்டேங்கிற, அப்படியே அங்கேயே செட்டில் ஆயிட்டியா?
நம்ம நினைக்கிறதுல நான் நடக்கவா செய்யுது. நம்ம நினைக்கிறது எதுவுமே நடக்கிறது இல்லையே, அப்புறம் எப்படி வர்றது?
என்ன புரியல.
இல்லை, லீவ் கேட்கணும்னு நானும் நினைப்பேன். ஆஃபீஸில் லீவ் தர மாட்டாங்க. அதுதான்.
அட ஆமா ஆமா, நம்ம ஸ்கூல்லையே தரமாட்டேங்கிறாங்க, அங்கன்னா தரவா போறாங்க. அது சரி, நம்ம இப்போ கேம்பஸ் இன்டர்வியூல செலக்ட் ஆனமே அதே கம்பெனியில தான் ஒர்க் பண்றியா இல்லை மாறிட்டியா?
இல்லை, அதிலே தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போ சேலரி எவ்வளோ தராங்க?
இப்போ ஃபார்ட்டி ஃபைவ் தராங்க.
செம்மப்பா, நானும் அங்கே வேலை செஞ்சிருந்தேன்னா நாற்பத்தஞ்சாயிரம் வாங்கியிருப்பேன். இங்கே எனக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தான் தராங்க.
ஓ ம்
என்ன இங்கே இருக்க மாதிரியா இல்லை ரிட்டர்ன் மறுபடியும் கிளம்புறதா?
ஆ போகணும்.
போகணும்.
சரி அழாத, எனக்கு ஒன்றும் இல்லை. நீ அழறது பக்கம் எனக்கு சங்கடமா இருக்கு, கஷ்டமா இருக்கு.
ம். நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்களா?
ம், அப்படிதான் சொன்னாங்க.
எப்படியும் ஒன்று one or two or weeks நான் இங்கே தான் இருப்பேன். உங்ககிட்ட நிறைய பேசணும்னு தோணுது.
அவ்வளோதானே, பேசு.
இங்கே வச்சு பேசினா சரியாக வராது. ஃப்ரீயாக இருக்கும்போது ஊரில் பேசலாம்.
ம், ஓகே ஓகே. அப்பாவும் நீ தான் வந்தீங்களா? அக்கா வரலையா?
இல்லை, அம்மா வேலை இருக்குன்ட்டு அம்மா இருந்தாங்க, நானும் அப்பாவும் தான் வந்தோம்.
சாப்பிட்டியா இல்லையா?
இல்லை, பசி இல்லை.
டிஃபன் பாக்ஸில் சாப்பாடு இருக்கு, அது வேணா எடுத்து சாப்பிடு.
இல்லை இல்லை, எனக்கு பசி இல்லை. நீ சாப்பிட்டியா இல்லையா?
ம், அதெல்லாம் அம்மா சாப்பிடலன்னா திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க, ஊட்டியே விட்டுறாங்க. அதனால இப்போ தான் சாப்பிட்டுட்டு டேப்லெட் போட்டுட்டு உட்காந்துருக்கேன்.
உட்காந்துட்டே இருக்காத, நட. ஆ, சரியா?
ம்.